வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் காசிமேடு மீன் மார்க்கெட்டு போகிறோங்க. 2:30 மணிக்கு எத்தனை பேர் காசிமேடு மீன் மார்க்கெட்டு போயிருக்கீங்க எனக்கு தெரில. மீன் வாங்கலான்னு போகிறோம். அதே ஒரு வீடியோ எடுத்து போடலாம் தாங்க இந்த வீடியோ. சரி, ஆரம்பிக்கிறோமே, ஒரு டீயோட ஆரம்பிக்கலாம். ஒரு சிங்கிள் டீயை குடிச்சிட்டு வெளியே வந்து பார்க்குறோம், ஜோன்னு மழை. சரி, மழை கொஞ்சம் விட்டதுமே சரி கிளம்பலாம் சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு நாங்கள் நல்லா ஜாலியாக கிளம்புனோங்க. எனக்கு ஒரு ஆச்சரியங்க, என்னென்னு பார்த்தா மீன் மார்க்கெட் என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறோம், அவ்வளோ கூட்டம் இருக்கிறாங்க, ஒரே பரபரப்பாக இருக்குது. இவ்வளோ மழையிலையும் தங்களுடைய பிழைப்புக்காக ஜனங்க ரெயின் கோட்டை போட்டுக்கிட்டு கொடையை பிடிச்சிக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் அவ்வளோ பரபரப்பாக செயல்படுறதை பார்க்கும்போது நமக்கே ஒரு புத்துணர்ச்சியாக இருந்ததுங்க. அப்புறம் என்ன, மீன் மார்க்கெட் வந்தாச்சு, நம்ம வேலையை ஆரம்பிக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஃபோனை எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு கடையாக போனோங்க. போயிட்டு அங்கே இருக்கிற மீன்களெல்லாம் பார்த்தோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. போட்டில் வருது, அப்படியே இறக்கி கூடையில் வச்சு விற்கிறாங்க. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாழை மீனும் இன்னொரு மீன் இருக்குது, அது பேர் எனக்கு தெரியல. அந்த மீன் மட்டும்தாங்க அதிகமாக கிடச்சிது. அதனால் அந்த மீன் மட்டும்தான் கொஞ்சம் விலை கம்மியாக இருந்தது. மற்றதெல்லாம் நார்மல் ரேட்டில் தான் இருந்தது. இதோ இந்த மஞ்சள் கலர் மீன் மாதிரி இருக்குல்ல, இதுதான். நாங்கள் அப்படியே ரேட்டு கேட்டுக்கிட்டு மீனுங்களை பார்த்துட்டு அப்படியே போயிருந்தோங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா கும்பலாக ஆளுங்க நின்னாங்க. என்னென்னு போய் பார்த்தோம். பார்த்தா அவங்க ஏலம் விடுறாங்க. மீன் வியாபாரம் பண்ணுறவங்க ஏலம் கேட்டு அழகாக ஒரு ஒரு கூடையாக எடுத்துகிட்டு போகிறாங்க. பார்க்க போனால் அந்த மீன் இந்த ஏலம் எடுத்து வாங்குறது தாங்க நமக்கு லாபம். இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அப்படியே ஒரு வழியாக நாங்கள் என்ன பண்ணோம், எங்களுக்கு தேவையான மீன் அயில மீன் ஒரு கூடையை நாங்கள் ஏலத்தில் எடுத்துட்டோம். சரி கிளம்பலான்னு அப்படியே வரும்போது ஒரு போட் ஒன்று வந்ததுங்க. சரி, இந்த போட்டில் என்ன இறக்குறாங்க என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம். நாங்கள் போய் நின்று பார்த்தோம். பார்த்தா அந்த போட்லேருந்து கூட கூடையாக மீன்கள் இறக்குறாங்க. அவ்வளோ மழை வருது, மழையும் பார்க்கல எதுவும் பார்க்கல, அப்படியே இறக்குறாங்க. மீன் வாங்கிட்டோம். சரி, அதை வெட்டி க்ளீன் பண்ண போகலான்ட்டு ஒரு இடத்துக்கு வந்தோம். அங்கே வந்தால் லைனாக மீன் க்ளீன் பண்ணுறவங்க தான் உட்காந்துருந்தாங்க. அவங்ககிட்ட கொடுத்தா சும்மா சரு சரு சருன்னு வெட்டி தள்ளுறாங்க. சைடில் பார்த்தீங்கன்னா வெட்டி தள்ள வேஸ்ட்டே ஒரு பூரா குவிஞ்சு கிடக்கும். உண்மையிலேயே இந்த இடத்துக்கு போய் ஒன்று நல்லா தெரிஞ்சுதுங்க, மீன் பிடிக்கிறதும் கஷ்டம், அதை பிடிச்ச மீனை க்ளீன் பண்ணி கொடுக்குறதும் ரொம்ப கஷ்டங்க. அங்கே காலையில் 2-3 மணிலேருந்தே ஜனங்க அப்படியே உழைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. உண்மையிலேயே மீனவ மக்கள் ரொம்ப கிரேட், பயங்கர உழைப்பாளிகள். எல்லாம் முடிஞ்சுது, பொழுது விடிஞ்சுது. சரி வரது வரோம், அங்கே எல்லா மீன்களையும் பார்த்து ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு பார்த்தா ஒருத்தனை மல்லாக்கா படுக்க போட்டு தூக்கின்னு போகிறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம திருக்க அந்த ஒரு ட்ரே சைக்கிள் ஃபுல்லாகவே அவர் தான் இருக்கிறாரு. அப்படியே நம்ம சோறா வஞ்சரம் சூற மீன் இவங்களெல்லாம் பார்த்துட்டு ஒரு பாய் சொல்லிவிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோங்க.
பொழுது விடிந்தது, எல்லாம் முடிந்தது. அப்புறம் என்ன, வீட்டுக்கு போனால் ஃப்ரை தான். எல்லா மீனையும் போட்டு ஃப்ரை பண்ணி வறுத்து எடுத்து எடுத்துன்னு போய் எங்கள் சர்ச்சில் வச்சு எல்லோரும் சாப்பிட்டாங்க. நல்லா சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.